அண்ணா, அண்ணா, வீடியோ எடுக்கலாமா? ரெடியா?
ரெடி விக்கி. அதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
என்ன கமெண்ட்னா?
ப்ரோ, இந்த லுங்கி எங்கே வாங்கியிருந்தீங்க ப்ரோ, சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இந்த லுங்கியை அப்படியா இப்போ கமெண்ட் பண்ணது?
அப்படி யாரும் பண்ணல, நம்மளா சொல்லிவிட வேண்டியதா. இப்போலாம் அதான் ட்ரெண்டு.
சரி, இந்த லுங்கியை எங்கே வாங்குனீங்க?
எங்கே நம்ம ஊருக்குள்ள வருவாங்களோ அவர்கிட்ட தான்.
என்னென்ன பைக்கில் வச்சுட்டு லுங்கி வாங்கிட்டீங்களா உங்ககிட்ட?
அவர்கிட்ட அப்போ எப்போ ஒரு 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
வண்டி எடுக்கலான்ட்டு கிளம்புனேன்.
ஆ ஆ
அப்புறம் லுங்கி லுங்கினாரு. அப்புறம் டக்குன்னு குறுக்கால கையை போட்டோன்னா ஒரே நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எவ்வளோ நானும் கேட்டேன்.
ஆ
2 லுங்கி 200 ரூவா தம்பி அப்படின்னா. அப்படி சரிண்ணா ஒரு 2 கொடுண்ணா அப்படின்னேன். அப்புறம் கொடுத்துட்டு என்ன குறைப்பீங்களா அப்படின்னு. ஆ குறைப்பேன் தம்பி அப்படின்னாரு.
ஆ
சரிண்ணா எவ்வளோண்ணா குறைப்பீங்க அப்படின்னதுக்கு அப்படின்னாரு.
ஆ இது என்னண்ணா அது?
என்ன என்னண்ணா அப்படிங்கிற?
ஆ ஓ ஐயோ.
ஆ குறைச்சாச்சு தம்பி. நான் ஏன்னா அப்படி அக்கப்போர் பண்ணுறேண்ணா நீ அப்படின்ட்டு.
ஆ
இல்லை தம்பி பெட்ரோலு டீ இதுக்கே சரியாக போயிரு, அப்புறம் எங்கே தம்பி கொண்டு வரது அப்படின்னு. அப்படி அப்புறம் சரி ரொம்ப சோகமாக பேசினார். சரி கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூவாய்க்கு 2 வாங்கி மூட்டியாச்சு.
ஆ ஆனால் உனக்கு அப்புறம் லக்கு தானே.
ஆமாம், அவர் பிடிக்கிறதுல சின்னப்பட்ட காரியம் இல்லை.
ஐயோ.
அது வீடு விட்டு வெளியே வர்றதுக்குள்ளேயே எப்படின்னு போயிடுவாங்க. போனார் அப்படி தான் வரமிளகா வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கி சொல்லியிருந்தாங்க வந்தா.
ஆ
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பல்லு விளக்கிட்டு இருந்த காலையே வந்தா அப்படி. அப்புறம் வரமிளகாய் வரமிளகாய் அப்படின்னாரு.
ஆ
சரின்னு சொல்லிட்டு பல்லு விளக்கியும் விளக்காம துப்பி போட்டு அப்படி ஒடியாந்து வர்றதுக்குள்ளே போயிட்டாரு.
ஆ போயிட்டாரா? ஆ
அப்புறம் இது எங்கடா வரமிளகா வர்றதுக்குள்ளேயே போயிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன்.
ஆ
அவனுக்கு கால் பண்ணி, ஏ மச்சான் வரமிளகாய்க்கார் வரும் அப்படி, அடுத்து உங்கள் ஊருக்கு தான் வரும் அப்படி, வந்து ஒரு கிலோ வாங்கி வைடா அப்படின்னு.
ஆ ஆ
ஏ மச்சான் நானும் வாங்கலான்ட்டு இருந்தேன்டா, அவர் நான் வர்றதுக்குள்ளேயே அவர் கிளம்பிட்டாரு அப்படின்ட்டாரு.
ஆ அப்போ எதுக்கு வராங்க அவங்கெல்லாம்?
உனக்கு என்ன வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா, உனக்கு என்னென்ன தெரியல, ஏதாச்சும் பஞ்சாயத்து கிஞ்சாயத்தா அப்படின்னா கூட பேசியோ தீர்த்து வைக்கலாம். வர்றாங்க, வண்டி எடுத்து வர்றாங்க, மிளகாய்ங்கிறாங்க, பழைய சாமானுங்கிறாங்க, வந்து வாங்குறதுக்குள்ளேயே பக்கத்து ஊர் போயிடுறாங்க.
சும்மா
உன்னை அப்படி யாருக்கிட்டா வியாபாரம் பண்ணுறீங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஜாலியாக வருவாங்க போல இருக்குது. ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுற போல.
வீட்டுக்கு போயிடுறாங்க நடக்குது. உனக்கு கடை கிட்ட வச்சிருப்பாங்க அடுத்து வைக்கி வீட்டில். அப்புறம் அது போய் சைடு business ஆட தெரியும். சரி ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் தான் மக்களெல்லாம் வந்து வாங்குறது கரெக்டாக இருக்குது.
இதே மாதிரி அந்த ஐஸ்கார அப்படி தான் பண்ணுவான். பிபின்னு அப்புறம் சவுண்டு கேட்டு வந்து எட்டி பார்க்கறதுக்குள்ள.
வெளியே சிறுசாக இருக்கும்போது இந்த பாட்டிலெல்லாம் கொடுத்தோம்னா வச்சுக்கோ ஐஸ் தருவா.
ஆ ஆமாம்.
அட பொறுக்கி கண்டுபிடிச்சி கொண்டு வரதுக்குள்ளேயே போயிடுவான் வைக்கி. அப்புறம் அந்த வேதனை இருக்காது, ஞாயிற்றுக்கிழமை வருவா. நம்ம ஊர் கடையும் வேறு இல்லை, என்ன பண்ணுறது? இதை பற்றி பேசினா பேசியே இருக்கும் சாமி.
சரி விடுங்க.
சரி வீடியோக்குள்ள போகலாமா?
ஆ சரிண்ணா.
சரி இந்த 2 பிள்ளையும் பிடிக்கிட்டு வரேன்.